முத்து மீனா பேர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சிறகடிக்க ஆசை சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீ
மீனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பூ கட்டிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து ரொம்பவே சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அந்த டைமில் அவங்க ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு, நான் வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும், வாங்குற கடையில் எப்பயுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் மீனா அப்படின்னு சொன்னோடனே மீனா இருந்துக்கிட்டு, நானும் வாங்கணுங்க்கா, நீங்கள் எங்கன்னு சொல்லுங்கள், நானும் இனி அந்த கடையிலே எடுத்துக்கிறேன்.
நோ
சரி வா மீனா, ரெண்டு பேருமே கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டைமில் மீனாக்கு வந்து கரெக்டாக ஃபோன் வந்துடுது. மீனா வந்து பேசிட்டு வெளியில் நின்றுட்டுருக்காங்க. மீனாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு, அண்ணா என் ஃப்ரெண்டுக்கு ஒன் கேஜி சிக்கன் வேணும், எப்பயும் போல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுப்பீங்கல்ல, அவள் வந்து இப்போ தான் புதுசாக இந்த கடையில் வாங்குறா, நீங்கள் வந்து கொடுக்கறது பொறுத்து தான் அவள் இங்கே வாங்குவாளா என்னங்கிறத முடிவு பண்ணுவா, அதனால நல்லா பீஸாக பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னே சரிம்மா அப்படின்றாங்க.
ரா
ரவுண்மணி இருக்காங்கல்ல, அதான் ரோஹிணியோட மலேசியா மாமா, அவர் வந்துட்டு மீனாவை பார்த்துட்டு ரொம்பவே வந்து பயப்படுறாங்க. இது வந்து முத்துவோட பொண்டாட்டியாச்சே, இங்கே எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல, இப்போ நம்ம வசமாக மாட்ட தான் போகிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசிச்சு நின்றுட்டு இருக்காங்க.
அ
அந்த ப்ரௌன் மணிக்கு மீனாவை பார்த்தோன்னே கை கால்லாம் பயங்கரமாக நடுங்கிட்டு இருக்கு. மீனாவோட ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு, அண்ணா நான் ஒன் கேஜி சிக்கன் கேட்டால் நீங்கள் கொடுக்காம நின்றுட்டு இந்த அளவுக்கு நீங்கள் பயப்படுறீங்க, எதுக்குன்னு தான் தெரியல அப்படின்னு சொன்னோடனே, எதுவும் இல்லைம்மா, சிக்கன் எல்லாம் முடிஞ்சிருச்சு போல, நான் போயிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க.
அதெல்லாம் மீனா.
நான் வந்து ஃபோன் பேசிட்டு வச்சதுக்கப்புறம், என்னக்கா சிக்கன் இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னோடனே, அதான் உள்ளே போய் பார்க்க போயிருக்காங்க, தீந்துருச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே, சரிக்கா வாங்க நம்ம வேற கடையில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த டைமும் மீனா கிட்ட ப்ரௌன் மணி மாட்டாமல் தப்பிச்சிடுறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.